அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தா, செப்டம்பர் பதினாலு அன்று நடைபெற்ற group two group two A அந்த எக்ஸாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஜிகேயில் வந்து நான் எந்தெந்த ஸ்டாண்டர்ட், அதாவது சயின்ஸ்லேருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ், சோசியல்லேருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்துச்சுன்னு சொல்லி ஸ்பிளிட் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்று வந்து தமிழ், அதில் வந்து எந்தெந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்திருக்கு, அப்புறம் இலக்கணம், இலக்கியம், உரைநடை இதுலேருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இலக்கணத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தோரு கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. இலக்கணத்தில் ஒரு நாற்பத்தோரு கொஸ்டின்ஸ். இலக்கியம் அதாவது பார்ட் ஏல வந்து நாற்பத்தோரு கொஸ்டின், பகுதி ஆ இலக்கியம் அதுலேருந்து ஒரு இருபத்தெட்டு கொஸ்டின்ஸ், அப்புறம் வந்து உரைநடை அதில் வந்து முப்பத்தோரு கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. அப்புறம் வந்து ஸ்டாண்டர்ட் வைஸ்ன்னு பார்க்கும்போது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் வந்து ஓல்டு புக்கில் ஒரு கொஸ்டின், நியூ புக்கில் ஒரு கொஸ்டின். சிக்ஸ்த்தில் வந்து ஓல்டில் ஒரு புக் கொஸ்டின், நியூவில் ஒரு கொஸ்டின்ஸ். அப்புறம் வந்து செவன்த்து ஸ்டாண்டர்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஓல்டு புக்கிலேருந்து ரெண்டு கொஸ்டின், நியூ புக்கிலேருந்து ரெண்டு கொஸ்டின்ஸ். அதுக்கப்புறம் வந்து எயித்து ஸ்டாண்டர்டில் ஓல்டு புக்கில் ஒரு கொஸ்டின், நியூ புக்கில் வந்து அஞ்சு கொஸ்டின். நைன்த்து ஸ்டாண்டர்டில் ஓல்டு புக்கிலேருந்து ஆறு கொஸ்டின், நியூ புக்கிலேருந்து பத்து கொஸ்டின். டென்த்து ஸ்டாண்டர்டில் வந்து ஓல்டு புக்கிலேருந்து எட்டு கொஸ்டின், நியூ புக்கிலேருந்து ஒரு பதிமூணு கொஸ்டின். லெவன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து நியூ புக்கில் மட்டும் கேட்டுக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு ஆறு கொஸ்டின் வந்திருக்கு. டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் வந்து நியூ புக்கில் வந்து ஒரு மூணு கொஸ்டினும், ஓல்டு புக்கிலேருந்து ஒரு கொஸ்டினும். ஏன்னா இது குரூப் டூ அப்படிங்கிறதுனால அதாவது சிறப்பு தமிழ், அதுக்கப்புறம் வந்து லெவன்த்து டுவெல்த்து வந்து போகும், அவுட் ஆஃப் சிலபஸ்லேயும் போகும். ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். இதை பார்த்துட்டு குரூப் ஃபோருக்கு இப்படி தான் கேட்பாங்கன்னு சொல்லி யாரும் நினைக்க வேண்டாம். ஏன்னா குரூப் ஃபோர் வந்து டென்த் லெவல் தான், இது குரூப் டூ வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட். ஸோ அதனால் வந்து அவங்க எங்கே இருந்தாலும் எடுக்கலாம், அதை வந்து யாருமே சொல்ல முடியாது. அப்புறம் வந்து சிறப்பு தமிழ்னு சொல்லி எடுத்துக்கிட்டால் லெவன்த்தில் ஆறு கொஸ்டினும் டுவெல்த்தில் ஒரு கொஸ்டினும், மொத்தம் ஏழு கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. ஓகேவா? மொத்தம் ஓல்டு புக்கில் வந்து பத்தொம்போது கொஸ்டின் வந்திருக்கு. ஓல்டு புக்கில் வந்து பத்தொம்போது கொஸ்டின், நியூ புக்கில் வந்து ஐம்பது கொஸ்டின். அப்புறம் common questions out of syllabus அதிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தோரு கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. ஓகேவா? மொத்தம் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் ஆச்சு. இந்த மாதிரி பிரித்து தான் கேட்பாங்க. குரூப் டூ வந்து டிகிரி லெவல், அதனால் அவங்க எங்கே இருந்தாலும் கேட்கலாம். குரூப் ஃபோருக்கு வந்து இந்த மாதிரி வராது. இந்த கொஸ்டின்ஸை பார்த்து எல்லாருமே என்ன நினச்சிப்பாங்கன்னா, ரொம்ப கஷ்டமாக கேட்டுட்டாங்க, குரூப் ஃபோர் படிக்க வேணாம், அதை விட்டு ஃபீல்டை விட்டு வெளியே போயிடலாம் அந்த மாதிரி நினச்சிருப்பாங்க. அப்படி யாரும் பண்ண வேண்டாம். ஏன்னா இது வேறு, அது வேறு. அது டென்த்து லெவல் தான், இது வந்து டிகிரி லெவல். ஸோ அதனால தான் அந்த மாதிரி கேட்குறாங்க. இதுலேருந்து எந்த எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்துச்சு எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதாவது தமிழில் மட்டும் அறுபத்தொம்போது கேள்விகள் மட்டும்தான் நேரடியாக வந்திருக்கு. த புக்கிலேருந்து, ஸ்கூல் புக்கிலேருந்து அறுபத்தொம்போது கேள்வி தான் நேரடியாக வந்திருக்கு. மீதி முப்பத்தோரு கொஸ்டின்ஸ் வந்து அவுட் ஆஃப் சிலபஸ். ஏன்னா அது டிகிரி லெவலுங்கிறப்பல அவங்க எங்கே இருந்தாலும் எடுக்கலாம். அதாவது தேவிரா புக்கு, அதை பிறகு ஒரு சில கோச்சிங் சென்டர்ஸில் வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி சென்டர்ஸில் வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி புக்ஸ்லேருந்து எடுத்துருக்குறாங்க. அவங்க எங்கே இருந்தாலும் எடுப்பாங்க. அதனால தான் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஜென்ரல் இங்கிலீஷை பொறுத்தளவு அந்த அளவு சொல்ல முடியாது.
சும்மா ஸ்கூல் புக்கை விட்டு வெளியே எங்கேயுமே போகலை. தொண்ணூற்றொம்பது கொஸ்டின் மட் அதாவது ஃபுல்லாமே ஸ்கூல் புக்கிலேருந்து தான் கேட்டுக்கிறாங்க. ஓகேவா? அதனால் இங்கிலீஷ் வந்து ஈஸி, தமிழ் வந்து கஷ்டமாக தான் இருந்துச்சு இந்த டைம் எக்ஸாம். போன டைம் வந்து குரூப் டூக்கு பார்க்கும்போது தமிழ் வந்து அப்படி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மெயின்ஸில் வந்து ப்ரிலிம்ஸில் ஈஸியாக வச்சுட்டு மெயின்ஸ் வந்து கொஞ்சம் கஷ்டமாக வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சின்ன ஒரு அப்டேட்டு, ஆமாம், அந்த குரூப் டூ முடிஞ்சோடனே சரி இதோட நமக்கு அந்த இது கேரியர் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி யாருமே வெளியே போக வேண்டாம், இன்னும் இருக்குது. டிஎன்பிஎஸ்சி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா குரூப் ஃபோர் வந்து நெக்ஸ்ட் வந்து படிக்க வந்திருக்கு, அதாவது குரூப் ஃபோர் வருது, அதான் படிக்கலாம். அப்புறம் ரயில்வேல வந்து என்டிபிசி, அதாவது டிகிரி ப்ளஸ் டூ லெவலில் வந்திருக்கும், அதுவும் படிக்கலாம். அப்புறம் குரூப் டி வேறு வரப்போகுது, ரெண்டு மாதத்தில் வந்து குரூப் டி வரும். அதுக்கப்புறம் வந்து டிகிரி லெவலில் டிஎன்யூஎஸ்ஆர்பி வந்து அவங்க வந்து எஸ்ஐ போஸ்டிங் வந்து விட போகிறாங்க. பிசியும் வரப்போகுது. ஸோ அதனால் இன்னும் நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி மட்டும்தான் அப்படிங்கிற யாருமே ஒரு முடிவில் இருக்க வேண்டாம். இன்னும் மூணு ஆப்ஷன் இருக்குது, ரயில்வே, போலீஸ் ரெண்டுமே இருக்குது. அது மாதிரி ஹைகோர்ட் எக்ஸாம் இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு எக்ஸாம்ஸ் இருக்குது. நம்ம டிஎன்பிஎஸ்சி மட்டுமே நம்பி இருக்க வேண்டாம். எல்லாத்துக்குமே சேம் சிலபஸ் தான், இதுக்கு வேறு அதுக்கு வேறெல்லாம் இல்லை. எல்லாமே நம்ம ஸ்கூல் புக்ஸ்லேருந்து தான் கேட்குறாங்க. ஒரு சில கொஸ்டின்ஸ் தான் அவுட் ஆஃப் சிலபஸ் வரும். ஸோ முடிஞ்சளவு நீங்கள் இதே ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.